ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மாற்கு அதிகாரம் பதினொன்று இறைவசனம் இருபத்தி நான்கு. ஆகவே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றை எல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்று விட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும். ஜெபம். விண்ணகத்தில் வீற்றிருக்கும் எங்கள் அன்பு தெய்வமே, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னவரே, இந்த ஜெப வேளையில் பங்கு பெறும் ஒவ்வொருவரின் தேவைகளையும் நிறைவாய் ஆசீர்வதியும். உம்மேல் உள்ள விசுவாசத்தை இழக்காமல் நாங்கள் நம்பிக்கையுடன் கேட்போமாயின் நாங்கள் கேட்டவற்றை நிச்சயம் பெற்றுக்கொள்வோம் என்ற மன உறுதியை எங்களுக்கு தந்து எங்களை முழுமையாக ஆசீர்வதியும். ஆமேன்.